ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான venpongal recipe தான் செய்ய போகிறோம். அங்கே எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் ஒரு கப்பு போல் அரிசி வந்து எடுத்திருக்கேன். அரை கப்லேயும் வந்து பார்த்திங்கன்னா கால் கப்பு போல் வந்து பைத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். ஸோ இது ரெண்டுமே நல்லா கழுவிட்டு இருந்ததுன்னா இது ரெண்டுமே அலசிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பு அரிசிக்கு வந்து நான் 4 கப்பு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக சீரகம், அதுக்கப்புறமா நெய், தேவையான அளவு உப்பு, இது ரெண்டுமே போட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 4லேருந்து 5 விசில் வரட்டும். இதே நீங்கள் பச்சை அரிசி எடுக்கிறீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு 3 விசில் இல்லைன்னா 4 விசில் ஓகே. நான் வந்து சாப்பாட்டு அரிசி எடுத்துருக்கிறதால 5 விசில் வந்து விட்டுருக்கேன். ஸோ விசில் வெளியே விட்டு எல்லாமே ப்ரெஷர் எல்லாம் போனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்ருங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பாத்திரத்தில் வந்து நெய் போட்டு நெய் சூடானதுமே இதில் கொஞ்சமாக மிளகு, சீரகம், அதுக்கப்புறமா முந்திரி பருப்பு இது எல்லாமே போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுமே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு பொங்கலில் வந்து சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். செம்மையாக இருக்கும், சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும்.